பழனி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுடா, உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரவும் அந்த பிரச்சனையே முடிச்சு வச்சுட்டியேடா, உண்மையாகவே நீ தாண்டா பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பழனி காலில் விழுகிறதுக்காக போகிறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, மாமா என்ன காரியம் பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வராமல் வேற யார் வருவா? நீங்கள் தான் என் மேலே கோவமாக இருக்கிறீங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, நான் உங்கள் பிள்ளை மாதிரி மாமா, சரிங்களா? என் அப்பா வந்து என்னை திட்டினா, என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டா அவர் வேணான்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட்டுருவேனா? அதே மாதிரி தான் மாமா, நான் உங்கள் மேலேயும் அக்கா மேலேயும் உங்கள் பிள்ளைங்க மேலேயும் வச்சுருக்கிற பாசம் எப்போதுமே குறையவே குறையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் இங்கே கோமதிக்கு பார்த்தீங்கன்னா கண் கலங்க ஆரம்பிச்சிருது. இனி வரப்போகிற எபிசோடு ரொம்பவே எமோஷ்னலாக தாங்க இருக்க போகுது, ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி பழனியை மாதிரி குடும்பத்துக்கு ஒருத்தர் இருந்தால் போதும், கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் பிரச்சனையே வராது, பிரிவும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். பழனி சீக்கிரமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தோட சேர்ந்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மனச்சாட்சியே இல்லாமல் தான் மயில் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே பா பாக்கியம் வந்து தான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பே கிடையாது, பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தில் தான் யாருக்குமே மனச்சாட்சி இல்லை, எல்லாருமே கல் நெஞ்சக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் மயிலையுமே வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருடி மயில், அம்மா இருக்கிறேல, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் என்னன்னாலும் பண்ணுவேன் உன்னை மறுபடியுமே அந்த வீட்டில் வாழ வைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் குடும்பத்தை ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க, ரொம்பவே வந்து தப்பு தப்பாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மயிலோட தங்கச்சி இருந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் உன் மேலே தாம்மா தப்பு, நீ பொய் சொல்லி அக்காவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்துருக்கக்கூடாது, அதுக்கு நீ உண்மையை சொல்லியிருந்துருக்கலாம், இப்போ அதுதான் வந்து பெரிய பிரச்சனையாக வந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் இருந்துக்கிட்டு, நம்ம சொன்னதெல்லாம் ஒரு பொய்யாடி, ஏன் அவங்கள தான் பொய் சொன்னாங்க, கடையில் இவ்வளோ சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தான் வேலைக்கு அவங்க கடைக்கு வேலைக்கு போனாரே, அப்படியெல்லாம் பெருசாலாம் வந்து எந்த இதை வியாபாரமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எதை கம்பேர் பண்ணி பேசுகிறதுனே இந்த பாக்கியத்துக்கு தெரியவே இல்லை. செம்ம கடுப்பாக தான் ஆச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செந்திலுக்கு சின்ன ஒரு சான்ஸு கிடைச்சாலே போதும் இங்கே பாண்டியனை மட்டம் தட்டி பேசுகிறதுக்கு. சும்மானாலே பாண்டியனாலே வந்து செந்திலுக்கு வந்து ஓ நல்ல அப்பாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மைண்ட் தாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ம நம்ம சரவணனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இது எல்லாத்துக்குமே பாண்டியன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பேசுகிறாரு. ஸ்டார்டிங்கில் செந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா தான் கொடுத்தாரு பாண்டியன் கிட்ட. ஆனால் அதை அவர் வந்து பெருசாக எடுத்துக்கல. இங்கே பாருங்கள், பேசாமல் நம்ம போயிட்டு போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் இருந்துக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், நம்ம எதுக்காக போயிட்டு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன சொல்லி போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இது எல்லாமும் வந்து முட் நம்மளோட என்னோட முட்டாள்தனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம செந்தில் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலைன்னா அவங்க போயிட்டு நமக்கு முன்னாடி போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அது நமக்கு தான் பிரச்சனையாகும். என் மனசுக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் பேசுகிறத வந்து நம்ம பாண்டியன் வந்து காதுலயே வாங்கிக்க மாட்றாங்க. அதுக்கடுத்து செந்தில் ரொம்பவே ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்போதுமே நீங்கள் பண்ணுறதான் சரி, இப்போது நீங்கள் என்ன வேலை பார்த்து வச்சுருக்கிறீங்க, உங்களால் தான் இப்போ அண்ணனோட வாழ்க்கை ஊஞ்சலாடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே தேவையில்லாத வார்த்தையெல்லாம் நம்ம செந்தில் வந்து பேசுகிறாரு. இதனால் நம்ம கோமதியுமே செம்ம டென்ஷன் ஆகி ஆகுறாங்க. எங்கள் பாண்டியனுக்கு வந்து என்ன பேசுகிறதுனே தெரியல. அவருக்கு தெரியும் தான் பண்ணது தான் தப்பு. சரவணன் விஷயத்தில் வந்து அவர் முட்டாள்தனமாக இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம மீனா இருந்துக்கிட்டு, ஏங்க இப்போது என்ன நிலமையில இருக்கிறோம், இப்போது நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை மீனா, அன்னைக்கு நம்ம ஓடி போயிட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். அப்போ என்ன பேச்சு பேசுனாங்க, இப்போ நம்ம வாழ்க்கை தானே சரியாக இருக்குது பாரு. எல்லாருமே சேர்ந்து அண்ணனுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. அந்த வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாரு. அதுக்காக தான் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ஓகேங்க, நம்ம வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. அதுக்காக பேசுகிற டைம் ஆயுது, தேவையில்லாமல் பேசாதே. சரி நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா செந்திலை கூட்டிகிட்டு அங்கே கோட்ரஸ்க்கு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு சரவணன் இருந்துக்கிட்டீங்க பாருங்கப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் உங்களால் தான் என் வாழ்க்கை வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் நினைக்காதீங்க. ஆனால் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், தயவு செஞ்சு எனக்கு டிவோர்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. அவகிட்ட என்னால் சத்தியமாக வாழவே முடியாது. அந்த பொய்க்காரி கூட நான் வாழ்கிறதுக்கு நான் தனியாக இருக்கிறதே வந்து எனக்கு பெட்ருப்பா, நிம்மதியாகவே நிம்மதியாகவும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. சரவணன் சொல்கிறத கேட்டு எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்கள் கதிர் இருந்துக்கிட்டு, அண்ணே இது வாழ்க்கைண்ணே, கொஞ்சம் யோசித்து முடிவெடு, சும்மா கோவத்தில் எதுனாலும் முடிவெடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைடா என்னால் முடியலை, என் நிலைமையை யோசிச்சு பாருங்க, நான் நல்லா யோசிச்சு தான் இந்த விஷயத்தில் வந்து நான் முடிவெடுத்திருக்கிறேன், அவசரப்பட்டுலாம் எதுவுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட வந்து இப்போது ஓரளவுக்கு மைண்டு ஓகே தானே, நம்ம கடைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் யாருக்குமே வந்து சரவணன் வந்து கடைக்கு போகிறதுல விருப்பமே இல்லை. ஏன்னா கடைக்கு யாராச்சும் வருவாங்க, தேவையில்லாமல் வந்து சரவணன் கிட்ட எதுனாலும் வந்து கேட்டு சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. இங்கே கதிருமே வந்து அதுதான் சொல்கிறாங்க. அண்ணே நீ போக வேணாம், அப்பா வேணா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அரசி, அண்ணே நீ இருண்ணே, உனக்கு பதிலாக நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு, அரசி எதுக்காக அரசி நீ வர நீ கடைக்கு போகிறேன்னு சொல்கிற, நீ எல்லாம் போகக்கூடாது, எனக்கு அப்படி என்ன ஆச்சு, ஒன்றுமே கிடையாது, நான் போகிறேன். தப்பு செஞ்சால் அவங்களே சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம எதுக்காக வந்து ஒளிஞ்சிட்டு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு நல்லதோ கெட்டதோ நமக்கு கடை தான் முக்கியம், நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ச இவெல்லாம் பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிக்காத சரவணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து கடைக்கு கிளம்பிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயில் இருந்துக்கிட்டு மீனாவுக்கு தொடர்ச்சியாக கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மீனாவும் அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா விடாமல் வந்து மயில் வந்து மீனாவுக்கு கால் பண்ணவும் நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் மனசு கேட்கல, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணி மயில் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஆனால் வந்து நம்ம மீனா இருந்துக்கிட்டு ரொம்பவும் அக்கறையாலாம் பேசலை, கொஞ்சம் யாரோ ஒருத்தவங்க கிட்ட பேசுகிற மாதிரி தான் வேண்டா வெறுப்பாக பேசுகிறாங்க. இதையுமே மயில் இருந்து கேட்டுறாங்க, என்ன மீனா அப்போது என் மேலே நீங்கள் உண்மையாகவே வந்து பாசம் வைக்கலையா? அக்கா அக்கான்னு சொல்லிட்டு வாய் நிறையா கூப்பிடுவீங்களே, அது எதுவுமே உண்மை கிடையாதா அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. அப்புறம் இப்போ என் வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அவ்வளோதான், எல்லாரும் யாருக்குமே நான் வேணாமா, சரவணன் மாமா என் கூட மறுபடியுமே வந்து ஒன்று சேர மாட்டாரா அப்படிலாம் ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. மீனா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும், எதுனாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போகிற மீனா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே மயிலு கால் பண்ணதுக்கப்புறம் மனசு கேட்காம அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிடலாம் நேரில் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. இங்கே மயிலுக்கு வந்து மீனா கால் பண்ணுறாங்க. மயில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன மீனா ஒரு மாதிரி பேசினேன், நானே பயந்துட்டேன் தெரியுமா, உனக்கு என் மேலே பாசம் இருக்க தான் செய்யும், நம்ம அப்படியா பழகிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ எங்கே இருக்கிறீங்க, நான் உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், வாங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோமே. மயில் இருந்துக்கிட்டு வந்ததுமே நம்ம மீனாவை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. மீனா நீயாச்சும் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லு, நான் வந்து வேணும்னுலாம் எதுவுமே வந்து பொய் சொல்லலை, ஏதோ சூழ்நிலை காரணமாக எங்கள் வீட்டில் வந்து பொய் சொல்லிட்டாங்க, அதை நான் மறைச்சிட்டேன், அதுதான் என்னோட தப்பு, நான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு மீனா அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, எல்லாமும் கையை விட்டு போயிடுச்சு, இப்போது எல்லாருமும் உங்கள் மேலே கோவத்தில் இருக்கிறாங்க, அதை விட சரவணன் மாமா உங்களை வந்து டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவில் இருக்கிறாரு. இந்த விஷயத்தில் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுக்கா, நீங்கள் தான் சரி பண்ணணும், இது உங்களோட வாழ்க்கை, நீங்கள் பொய் அடுத்தடுத்து பொய் சொன்னது ரொம்பவே தப்புக்கா, உன்னை மறைக்கிறதுக்கு இன்னொன்று அடுத்து இன்னொன்று அடுத்து இன்னொன்று எத்தனை பொய் சொல்லியிருக்கிறீங்க, இப்போ வரைக்குமே நகை விஷயம் வந்து யாருக்குமே தெரியலை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிருந்தா இன்னமும் பிரச்சனையாக இருந்திருக்கும். இப்போது எனக்கும் ராஜிக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சுமே இதை நாங்கள் மறைச்சிருக்கோம், இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சாலுமே வந்து எங்கள் மேலே கோவப்படுவாங்க, உங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற போயிட்டு எல்லாரும் எல்லாருக்கிட்டேயும் நாங்களும் கெட்ட பேர் வாங்குற மாதிரி தான் ஒரு நிலமையில இப்போ இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன தான் வழி மீனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இனியாச்சும் நீங்கள் வந்து சரியாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் அடிக்கடி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்கக்கா, இதனால வந்து வீட்டில் பிரச்சனையாகும், செந்திலுக்கு நீங்கள் கால் பண்ணுறது தெரிஞ்சுன்னா எங்களுக்குள்ளே சண்டை வரும், எதுக்கு நீ அவங்க உங்கள் கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு மீனா பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே மயில் ஓன்னு அழுகுறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு என்னடி மயில், யார் வந்துட்டு போனால், யார் இதை பேசிக்கிட்டு இருந்த, வரவங்களையும் போயிட்டாங்களே யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மீனா தான். என்ன சொன்னா மீனா, எல்லாருமே உன் மேலே இன்னும் கோவத்தில் தான் இருக்கிறாங்களா, உன்னை கூப்பிட வருவாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து செத்தாலும் நடக்காதுமா, அவர் என்னை விவாகரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு தான் முடிவில் இருக்கிறாராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் பாக்கியத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மனசு பதறுது. சரி பார்த்துக்கலாண்டி, இன்னும் வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கலைல, எடுக்கிறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் அப்புறம் சரவணன் பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு அங்கே அவங்களோட வேலையை பார்த்துட்ருக்குறாங்க. கடைக்கு வரவங்களாம் பார்த்திங்கன்னா சரவணன் கிட்ட கேள்வி கேட்க இங்கே பாண்டியன் கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் கேட்குறாங்க. என்னப்பா பாண்டியா, நீ பெரிய மனுஷன் தானே, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னா பொண்ணு குடும்பத்தை நல்லா நாலு பேர்கிட்ட விசாரித்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டியாப்பா? இப்போ பாரு சரவணனோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு. அந்த குடும்பம் சரியான ஃப்ராடு குடும்பமா குடும்பமாம்லே. அந்த குடும்பத்தை பற்றி இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்க, ஒன்றும் தெரியலை. தெரியாமல் இப்படி பண்ணிட்டியேப்பா. எல்லா விஷயத்துலையும் சரியாக தான் வந்து முடிவெடுப்ப, இப்படி பையன் விஷயத்தில் தப்பாக முடிவெடுத்து வாழ்க்கையவே கெடுத்துட்டியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசுகிறது இங்கே பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து ரொம்பவே பொறுத்துக்கிறாங்க. சரவணன் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கிறாரு. அப்போ பழனி அந்த டைமில் அந்த பக்கமாக வராங்க. சரவணனை பார்த்ததுமே பழனி பார்த்தீங்கன்னா கண் கலங்க ஆரம்பிச்சிடாரு. நம்ம சரவணன் கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு சரவணா, உன் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக நீ நல்லா தான் இருப்ப. ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அதையே நினச்சி நீ வந்து மனசு கஷ்டப்பட்டுலாம் இருக்காதடா. எல்லாத்தையும் மறந்துடு, ஒரு கனவாக நினச்சி எல்லாத்தையுமே மறந்துடு. உனக்கு நான் என்ன சொல்லி எப்படி ஆறுதல் படுத்தினே தெரியலை. நீ தைரியமான பையன்டா, நீ எதுக்காகவும் உடஞ்சிடாத. ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுடா உன்னை பார்க்கும்போது. பரவாயில்ல சரியா, நீ தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி இருந்துக்கிட்டு என்னென்னமோ வந்து நம்ம சரவணன் கிட்ட வந்து பேசுகிறாரு. சரவணனும் பழனிக்கிட்ட நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, எமோஷ்னல் ஆகுறாரு. இங்கே நம்ம பழனி வந்து சரவணனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மயிலோட வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொரியர் தான் வருது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மயிலுக்கு மயிலுக்கு வந்து விவாகரத்து நோட்டீஸ் தான் அனுப்பிச்சி விட்ருக்கிறாரு சரவணன். அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா மயில் வந்து செம்மையாக அழுகுறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இதை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, அப்புறம் கோர்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு அலைஞ்சு அந்த குடும்பம் வந்து நம்ம நம்ம பொண்ணை வந்து விவாகரத்து பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியம் இருந்துக்கிட்டு பயங்கரமான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. பாண்டியன் மொத்த குடும்பத்து மேலேயும் பார்த்திங்கன்னா போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இதனால பாண்டியன் குடும்பத்தை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம செந்தில் அண்டு மீனா மட்டும்தான். மீனா வந்து சரி வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் யாருமே இல்லை. அப்போ தான் பாட்டி வந்து தகவலை சொல்கிறாங்க. மீனா என்னன்னே தெரியல, கோமதி, அர ராஜி, அரசி எல்லாருமே வந்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் நம்ம மீனா வந்து ரொம்பவே பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே நம்ம செந்திலுக்கு தகவல் சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களுமே பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாட்டி வந்து நம்ம பழனிக்குமே வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் முத்துவேலுக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது.
அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே கொண்டாட்டமாக தான் இருக்குது, பாண்டியன் குடும்பம் வந்து ஜெயிலுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மயிலோட அம்மா அப்பா பண்ண வேலை இங்கே மயிலுக்கு வந்து எதுவுமே தெரியலை. அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. இல்லாத பொல்லாத பழியை தூக்கி வந்து பாண்டியன் குடும்பத்து மேலே மயிலோட அம்மா வந்து போட்டிருக்கிறாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க ஸ்டேஷனில் போலீஸ்கிட்ட, ஆனால் அவங்க எதுவுமே வந்து கேட்க மாட்றாங்க. மயிலோட அம்மா பேச்சை தான் வந்து நம்பிட்டாங்க. நம்புறனால பார்த்திங்கன்னா இங்கே பாண்டியன், ச சரவணன், அப்புறம் நம்ம கதிரெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மீனாவும் வராங்க. மீனாவும் எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க, கேட்கவே மாட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சு நம்ம பழனி இருந்துக்கிட்டு சும்மாவே விடக்கூடாது, நம்ம கண்ணால் பார்த்தோம்ல அந்த மயிலோட அப்பா வந்து நம்ம கடையில் திருடினார்ல, அதை நம்ம வீடியோவை கூட எடுத்து வச்சோம், கண்டிப்பாக இதுக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து இந்த டைமில் வந்து இவங்களை காப்பாற்றுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தோடு நம்ம பழனி வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இவங்க சொல்கிறது எல்லாமும் மொத்த பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பழனி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. உடனே பாக்கியம் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள் இந்த ஆள் சொல்கிறத எதையுமே கேட்காதீங்க, இவங்கள மாதிரி சும்மாலாம் நான் எதுவும் சொல்லலை, வாய் வார்த்தையெல்லாம் எதுவும் சொல்லலை, என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, சட்டப்படி இதை உட்காந்துருக்குறாங்களே இவங்க தான் இந்த குடும்பத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இவங்க தான் உள்ளக்க வந்து ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதும் பாக்கியம் செல்வத்துக்கு வந்து பதறுது. செல்வத்தோட காலரை பிடிச்சி, இந்த ஆள் வந்து சரியான திருடன், இங்கே பாருங்கள் எங்கள் கடையில் கொஞ்ச நாள் நாங்கள் வேலைக்கு வச்சுருந்தோம், அப்போ என்ன வேலை பார்த்துருக்குறான்னு பாருங்கள், பணத்தை திருடி இருக்கிறாரு எங்களுக்கே தெரியாமல், அதை நான் ஒரு வீடியோவாக எடுத்து வச்சேன், அப்போதைக்கு நான் அதை பார்த்தேன் தான், ஆனால் வந்து சரி எங்கள் வீட்டு சம்மந்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். ஆனால் இந்தளவுக்கு இல்லாத பொலி இல்லாத பொல்லாத பொ பழியை தூக்கி போட்ட இந்த குடும்பத்தை இனியும் வந்து எதுக்காக மன்னிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைமில் நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து பார்த்திங்க ஆதாரத்தோட இங்கே மயிலோட குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு தான் வைக்கிறாங்க. இதனால் போலீஸ் செம்ம டென்ஷன் ஆகிட்டு இங்கே செல்வத்தை போட்டு வெடி வெளுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா, ராஜி எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் அந்த வீட்டு மருமக தான், இவங்க சொல்கிற மாதிரி எந்த ஒரு டார்ச்சருமே மயிலை வந்து அவங்க பண்ணவே கிடையாது, இவங்க தன்னோட பொண்ணுக்கு போட்ட எல்லா நகையுமே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து கவரிங் தான், அதில் ஒரு எட்டு சவரன் தான் அவங்க வந்து தங்கம் போட்டாங்க. அந்த விஷயத்தில் போய் படிப்பு விஷயத்தில் போய் அடுத்தடுத்து நிறையா விஷயங்களை இவங்க பொய் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அதை ஏற்றுக்க முடியாமல் தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் போலீஸ்க்கு வந்து உண்மை புரியுது, யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட குடும்பம் தான் வந்து நிறையா ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு இங்கே மயிலோட அம்மாவை கன்னத்திலே பலார்னு ஒரு அறை விடுறாங்க. ஏம்மா உனக்குலாம் அறிவே கிடையாதா, போலீஸ்க்கு எந்த வேலையும் இல்லை, சும்மா உட்காந்துருக்குறேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, எங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற, எந்த ஒரு தப்பும் பண்ணாத அப்பாவிங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் அம்மா இருந்துக்கிட்டு போயிட்டு அவங்க நம்ம பாண்டியன் குடும்பத்துக்கிட்டேயும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, ஏதோ தெரியாமல் வந்து தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பழனி அங்கிருந்து கிளம்ப போகிறாரு. உடனே கதிர் வந்து பழனி கிட்ட வந்து நன்றி சொல்கிறாரு. மாமா என்ன மாமா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நீ ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைடா, உன் அப்பா வந்து அவர் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார், இத்தனைக்கும் நம்ம வீட்டு சம்மந்தியாக இருந்தார், அதனால தான் என்னால் எதுவுமே வந்து அந்த டைமில் வந்து சொல்ல முடியலை. ஆனாலும் எதுக்காச்சும் எப்போவாச்சும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டைமில் இந்த ஆள் பண்ண பித்தளை இந்த திருட்டுத்தனத்தை வந்து நான் வீடியோவாக எடுத்து வச்சேன். அது இதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுடா. சரி நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் அப்படியே கண் கலங்கிட்டு வந்து நம்ம பழனிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் பழனி, நீ தாண்டா உண்மையாகவே பெரும் பெரிய மனுஷன், உன்னை போயிட்டு தப்பாக நினச்சிட்டேனே, உன்னோட நல்ல மனசை இப்போ தாண்டா இந்த மாமன் புரிஞ்சுக்கிட்டேன், நீ வந்து நம்பிக்கை துரோகம்லாம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. மாமா என்ன மாமா எதுக்காக இப்போ கண் கலங்கிட்டு இருக்கிறீங்க, எனக்கு உங்கள் மேலே எந்த ஒரு கோபமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம கோமதி பார்த்திங்கன்னா நம்ம பழனியை கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம பழனியை ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பம் ஏற்றுக்கிட்டாங்க. யாருக்கெல்லாம் நம்ம பழனி பாண்டியன் குடும்பத்தோடு சேர்ந்தது ரொம்பவே பிடிச்சிருந்ததோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் போட தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.